ஹாய், என் பேர் அசோக். நான் வந்து சதர்ன் ரயில்வேல ஆக்ட் அப்ரெண்டிஸ் கம்ப்ளீட் பண்ணி அதன் மூலமாகவே லெவல் ஒன் கேட்டகரி எக்ஸாம் எழுதி இப்போ நான் சதர்ன் ரயில்வேல எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். இதுக்கு முன்னாடி நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஆக்ட் அப்ரெண்டிஸ் எப்படி பண்ணி எதுவும் எப்படி நம்ம எக்ஸாம் எழுதி ஈஸியாக உள்ளே போகலாம் அப்படிங்கிறதுக்காக ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோவில் ஒரு சில ஏகப்பட்ட கமெண்ட்ஸ்லாம் வந்துருந்துச்சு. ஆக்ட் அப்ரெண்டிஸ்னால் என்ன, நம்ம எப்படி பண்ணணும், நான் டுவெல்த்து முடிச்சிருக்கேன் நான் பண்ணலாமா, நான் டிகிரி படிச்சுக்கிட்டு இருக்கேன் நான் இப்போ அப்ளை பண்ணலாமா, நான் ஐடிஐ கம்ப்ளீட் பண்ணி வெளியே வேலைக்கு போயிட்டுருக்கேன் நான் பண்ணலாமாங்கிற மாதிரி ஏகப்பட்ட கொஷின்ஸ் வந்துருந்துச்சு திலீப்குமார் சாருக்கும். அதுக்காக மறுபடியும் ஒரு வீடியோ ஆக்ட் அப்ரெண்டிஸ் எப்படி பண்ணணும், அதோட ப்ரொசீஜர் என்ன அப்படிங்கிற. ஆக்ட் அப்ரெண்டிஸில் பார்த்தீங்கன்னா மூணு விதமான கேட்டகரியாக எடுக்கிறாங்க. அதாவது வந்து ஃப்ரெஷர் கேட்டகரி, ஃப்ரெஷர் கேட்டகரியில் டென்த்து முடித்தவங்க ஒரு கேட்டகரியாகவும், டென்த்து முடிச்சு ப்ளஸ் டூவில் ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி இது ஒரு ஃப்ரெஷர் கேட்டகரியில் இதுவும், எக்ஸ்ஐடி எக்ஸ்ஐடியில் ஃபிட்டர், எலக்ட்ரீஷியன், ஒயர்மேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு பதிமூணு விதமான டிபார்ட்மெண்ட்ஸ் வந்து அவங்க அவங்களுக்கு தேவையான லெவலுக்கு டெக்னிக்கலில் எடுக்கிறாங்க. ஃபஸ்ட்டு ஃப்ரெஷரில் நம்ம டென்த்து பார்த்தோம்னா, டென்த்துனா எஸ்எஸ்எல்சியில் நீங்கள் minimum fifty percentage and above unreserved O B C E W S இந்த மூணு கேட்டகரியில் இருக்கவங்க எடுக்கணும். அதே மாதிரி எஸ்சி எஸ்டி அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதில் அவங்க வந்து thirty five minimum percentage thirty five percentage நீங்கள் வந்து டென்த்தில் எடுத்துருந்தீங்கனாலுமே நீங்கள் வந்து ஆக்ட் அப்ரெண்டிஸ்க்கு எலிஜிபிள் தான். அதே மாதிரி ப்ளஸ் டூவில் ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி இந்த குரூப் எடுத்திருக்கவங்க மினிமம், அதாவது டென்த்து முடிச்சிருக்கவங்க அதே மாதிரி தான் minimum fifty above U R O B C எடுக்கணும், இடபிள்யூஎஸ் கேட்டகரியில் இருக்கவங்க எடுக்கணும். அதே எஸ்சி எஸ்டிக்கு வந்து தேர்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அபோவ் இருந்தீங்கனாலே நீங்கள் வந்து ஆக்ட் அப்ரெண்டிஸ்க்கு எலிஜிபிள். எக்ஸ் எக்ஸ் ஐடிஐ எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் வந்து ஐடிஐ முடித்து என்சிவிடி சர்டிஃபிகேட் கம்பல்சரி வாங்கியிருக்கணும். இதில் வந்து ஒரு சில பேர் வந்து நான் ஐடிஐ முடிச்சிட்டேன், கோர்ஸ் கம்ப்ளீட் சர்டிஃபிகேட் தான் வந்திருக்கு, நான் என்சிவிடி எக்ஸாம் எழுதுனதுக்கு எனக்கு இன்னும் மார்க் லிஸ்ட் வரல, நான் அப்ளை பண்ணலாமான்னு கேட்குறாங்க. அந்த உங்களுடைய நீங்கள் படித்த ரீஜனில் இருக்க ஐடிஐ கவர்மெண்ட் ஐடிஐயில் கேட்டிங்கன்னா அவங்க கரெக்டாக சொல்லுவாங்க, இந்த டேட்டில் வந்துடும் அப்படின்னாங்கன்னா உங்களோட பர்சன்டேஜ் வந்து அவங்க சொல்லிடுவாங்க. ஏன்னா ஆல்ரெடி ரிசல்ட் வந்திருக்கும், அந்த ரிசல்ட் வச்சு உங்கள் பர்சன்டேஜ் சொல்லிடுவாங்க, அதை வச்சு நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஆனால் பட்டு வந்து நீங்கள் அப்ளிகேஷன் ப்ராசஸ் வந்து முடிஞ்சு நீங்கள் வந்து வெரிஃபிகேஷனில் உங்களை ஓகே நான் எடுக்கிறோம் அப்படின்னதுக்கப்புறம் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் நடக்கும். அந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் அப்போ நீங்கள் என்சிவிடியை கம்பல்சரி சப்மிட் பண்ணணும். இது ஒரு ரெண்டு பேர் கேட்டிருந்தாங்க இந்த மாதிரி ஒரு கேள்வி, அதுக்காக நாங்கள் சொல்லிடுறோம். கம்பல்சரி என்சிவிடியை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணி வச்சுருந்தா மட்டும்தான் நீங்கள் எலிஜிபிள் உள்ளே போகிறதுக்கு. டென்த்து முடித்து ஃப்ரெஷராக இருக்கவங்களுக்கு எங்கே நமக்கு வந்து ஆக்ட் அப்ரெண்டிஸ் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பீப்புள்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து signal and telecommunication workshop வந்து கோயம்புத்தூரில் போத்தனூரில் இருக்குது. அதை விட்டிங்கன்னா டிஎன்டபிள்யூ அப்படின்னு ஒரு டிபார்ட்மெண்ட், அதாவது கேரேஜ் அண்ட் வேகன், அதோடைய ஒர்க் ஷாப் வந்து பார்த்தீங்கன்னா பெரம்பூரில் இருக்குது. அங்கேயும் வந்து உங்களுக்கு டென்த்து முடித்த ஃப்ரெஷர் கேட்டகரியை ஹியூஜ் வேகன்சியில் எடுக்கிறாங்க. அப்ரெண்டிஸ்க்கு எடுத்துக்கணும். அது இல்லாமல் ஒரு சில ஒர்க் ஷாப்ஸஸ்லாம் வந்து உங்களுக்கு வேக்கண்ட் இருக்குதுன்னா அங்கே வந்து உங்களை எலிஜிபிள் இருக்குது அப்படின்னு சொல்லி அங்கேயும் எடுத்து போகிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்குது. டென்த்து முடித்தவங்களோட ஆக்ட் அப்ரெண்டிஸ் இயர் பார்த்தீங்கன்னா டூ இயர்ஸ் நீங்கள் ஆக்ட் அப்ரெண்டிஸ் பண்ணணும். மந்த்லி செவன் தௌசண்ட் வித் ஸ்டைப்பண்ட்டோட நீங்கள் வந்து அங்கே ஆக்ட் அப்ரெண்டிஸ் பண்ண போகிறீங்க. அடுத்ததாக ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி ப்ளஸ் டூவில் முடித்தது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரயில்வே ஹாஸ்பிட்டலில் வந்து உங்களுக்கு வந்து ஆக்ட் அப்ரெண்டிஸ் நடக்கும். ஸோ உங்களுக்கு ஒன் இயர் த்ரீ மந்த் வந்து ஆக்ட் அப்ரெண்டிஸ் இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா எக்ஸ் ஐடிஐ. எக்ஸ் ஐடிஐ பொறுத்த வரைக்கும் ஒர்க் ஷாப்ஸு ஒர்க் ஷாப்பில் இருக்கும், டிவிஷன் ஆஃபீஸில் இருக்கும், அந்தந்த எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட், மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட், அந்த மாதிரி டிபார்ட்மெண்ட்ஸ் வைஸாகவும் உங்களை பிரித்து அதுக்கு தகுந்த நீங்கள் நியர்பை இருக்கீங்கன்னா நீங்கள் எப்படி கேட்டிருக்கீங்களோ நீங்களே வந்து உங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் கேட்டிருக்கோம், அந்த ப்ரிஃபரன்ஸ் தகுந்த மாதிரி உங்களை வந்து அந்த இடத்துல அலோகேட் பண்ணுவாங்க அப்ரெண்டிஸ்க்கு. அது நம்ம டிவிஷன் ஆஃபீஸில் பாசா அப்படிங்கிற ஒரு டிபார்ட்மெண்ட்டை மெயினாக எடுக்கிறாங்க எக்ஸ்ஐடியில். அது என்னென்னா programming and system administrating assistant அப்படிங்கிறது ஒரு கோர்ஸ் இருக்குது நம்ம எக்ஸ்ஐடியில். அந்த கோர்ஸ் முடித்தவங்கள அட்மினிஸ்ட்ரேட்டிவ் லெவலில் உங்களுக்கு டிவிஷன் ஆஃபீஸ்லேயே உங்களுக்கு வந்து ஆக்ட் அப்ரெண்டிஸ் கொடுக்குறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா ஒன் இயர். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபீஸ். ஃபீஸை பொறுத்த வரைக்கும் ஓபி அன்ரிசர்வ், ஓபிசி, இடபிள்யூஎஸ் இவங்களுக்கு வந்து ஹண்ட்ரட் ருபீஸும், எஸ்சி, எஸ்டி, ஃபீமேல் கேண்டிடேட்ஸ்க்கு வந்து ஃபீஸ் கிடையாது. அப்ளிகேஷன் போட்டு ப்ராசஸ்லாம் முடிஞ்சு உங்களுக்கு ஓகே அப்படின்னு சொல்லி ஒரு கால் லெட்டர் வரும். இந்த மாதிரி டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் வாங்க அப்படின்னு சொல்லி வரையில மெடிக்கல் ஃபார்மேட் ஒன்று இருக்கும். மெடிக்கல் ஒரு கவர்மெண்ட் ரெகனைசேஷன் ஹாஸ்பிட்டலில் போய் நம்மளோட ஃபுல் பாடி செக்கப்காக ஒரு சார்ட் லிஸ்ட் வந்து அவங்களே கொடுத்துருக்காங்க நம்ம ரயில்வேலேருந்து. இந்த ஆக்ட் அப்ரெண்டிஸோட ஃபார் நோட்டிஃபிகேஷன் வரை லாஸ்ட்டில் அதை வந்து அந்த டாக்டர்கிட்ட கொடுத்து நம்மளோட ஃபுல் பாடி செக்கப் எடுத்து அதில் ஃபுல் பண்ணி gazetted officer, government recognition hospital gazetted ஆஃபீஸர்கிட்ட வந்து நம்ம அதை சைன் வாங்கி அங்கே கொண்டு போய் நம்ம சப்மிட் பண்ணணும். மெடிக்கல் இப்போ மெடிக்கலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு இந்த விஷன் ஐ பவர் செக் பண்ணுவாங்க. உங்களுக்கு கண்ணில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா என்ன ஏதுன்னு அந்த மாதிரி செக் பண்ணிவிட்டு அடுத்தது பார்த்தீங்கன்னா இசிஜி, எக்ஸ்ரே அடுத்தது எடுப்பாங்க. அதுக்கப்புறம் பிளட் டெஸ்ட்டு, யூரின் டெஸ்ட்டு ரெண்டும் எடுப்பாங்க. அப்புறம் ஹெர்னியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜென்ஸுக்கு மட்டும் அந்த ஹெர்னியாவுக்கு உண்டான ஒரு டெஸ்ட் இருக்கும், அந்த டெஸ்ட்டும் எடுப்பாங்க.
இப்போ நீங்கள் ஆக்ட் அப்ரெண்டிஸ்க்கு அப்ளை பண்ணி ஒன் இயர் ஆக்ட் அப்ரெண்டிஸ் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் இயரில் வரக்கூடிய லெவல் ஒன் கேட்டகரி எக்ஸாம் நீங்கள் தாராளமாக எழுதி ஒரு டூ இயர்ஸில் நீங்கள் அடுத்தடுத்த லெவல் ஒன் எக்ஸாம் எழுதி அடுத்த எக்ஸாமில் உள்ள வர மாதிரி ஒரு உங்களுக்கு பாசிபிலிட்டிஸ் நிறையவே இருக்குது. எதை வச்சு சொல்கிறோன்னா, போன வருஷம் ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து நம்ம இந்தியன் ரயில்வேலேருந்து விட்டுருந்தாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நாங்கள் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் கால்ஃபர் பண்ண லெவல் ஒன் கேட்டகரி மினிமமாக டென்த்து வந்து குவாலிஃபிகேஷன் வச்சுருந்தோம். அடுத்து நடக்கக்கூடிய லெவல் ஒன் கேட்டகரியிலே நாங்கள் பார்த்தீங்கன்னா டென்த்து முடித்து ஐடிஐ முடிச்சிருக்கணும், அல்லது ஆக்ட் அப்ரெண்டிஸ் நம்ம இந்தியன் ரயில்வேல முடிச்சிருக்கவங்களை மட்டுமே எடுக்க எடுக்க போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. இது ஐடிஐ முடிச்சிருக்கவங்களுக்கும் சரி, ஐடிஐ முடிச்சு ஆக்ட் அப்ரெண்டிஸ் நம்ம இந்தியன் ரயில்வேக்குள்ள எந்த ஜோனில் முடிச்சிருந்தாலும் உங்களுக்கு ஒரு ஒரு பெரிய நல்ல வாய்ப்பாக தான் இருக்குது. இதை தயவு செய்து தவற விட்டுற வேண்டாம். மினிமம் மார்க்கில் தான் உங்களோட கட் ஆஃபும் இருக்குது. அழகாக வருஷத்துக்கு ஒரு தடவை கால்ஃபரும் வந்துக்கிட்டு இருக்குது. உங்களுக்கு ஐடிஐ முடிச்சிருந்தாலே போதும். அது இல்லாமல் ஆக்ட் அப்ரெண்டிஸ் பண்ணியிருந்தால் ப்ளஸ்ஸாகவும் இருக்குங்கிறனால தாராளமாக ஆக்ட் அப்ரெண்டிஸ் ஃபோக்கஸ் பண்ணி ஆக்ட் அப்ரெண்டிஸ்க்குன்னு பண்ணுங்க. அடுத்தது இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் உள்ள ட்ரைனிங்கில் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு வந்து கிளாஸ் பிரிச்சுருவாங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா மார்னிங் வந்து உங்களுக்கு கம்பல்சரி ஒர்க் ஷாப்னா ஒர்க் ஷாப்பில் உங்களுக்கு ரயில்வேல என்ன மாதிரியான ஜா இதெல்லாம் இருக்குது, மெட்டீரியல்ஸ்லாம் யூஸ் பண்ணுறோம். இப்போ டுவெல்த்தில் ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி முடிச்சுட்டு இப்போ நான் வந்து கரண்ட்டில் வந்து ஹையர் ஸ்டடி பண்ணிகிட்டு இருக்கேன், நான் அப்ளை பண்ணலாமான்னு ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. தாராளமாக நீங்களும் அப்ளை பண்ணலாம். பட் வந்து நீங்கள் வந்து ஹையர் ஸ்டடி பண்ணிகிட்டு இருக்கீங்க, அதுலேயும் ஃபோக்கஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இது உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்காது. ஏன்னா நீங்கள் வந்து ப்ளஸ் டூ முடிச்சிருந்தாலும் ஒன் இயர் த்ரீ மந்த்ஸ் உங்களுக்கு ட்ரைனிங் இருக்கும். அந்த ட்ரைனிங் பீரியட் முடிஞ்சதுக்கப்புறம் தான் நீங்கள் ஹையர் ஸ்டடி கன்டினியூ பண்ணுற மாதிரி இருக்கும். அதுவும் வந்து உங்களுடைய டுவெல்த்து மார்க் ஷீட்டு டிசியும் வந்து ஆக்ட் அப்ரெண்டிஸ் படிக்கும்போது கேட்பாங்க. அப்போ நீங்கள் காலேஜில் இது கொடுத்துருந்தா அதை வாங்கி இங்கே நீங்கள் வெரிஃபிகேஷனில் காமிக்கிற மாதிரி இருக்கும். கம்பல்சரி உங்களோட ஒரிஜினல் சர்டிஃபிகேட்டை காமிக்கணுங்கிறனால அது உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்குங்கிறத இருக்குமா இல்லையாங்கிறத நீங்கள் கரெக்டாக பார்த்துக்கோங்க. அடுத்தது இப்போ நான் ஆக்ட் அப்ரெண்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு சம்பளம் எது ரயில்வேலேருந்து கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்டாங்க. கண்டிப்பாக இருக்குது. போன பேட்ச் வரைக்கும் செவன் தௌசண்ட் ருபீஸ் வந்து ஆக்ட் அப்ரெண்டிஸ்க்கு ஸ்டைஃபண்டாக கொடுத்துட்டு இருக்காங்க. அடுத்தது எங்களுக்கு தங்குறதுக்கும் உணவு, தங்க மற்றும் உணவு வசதி ஏதாவது ரயில்வேலேருந்து செய்து தருவார்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி இருந்துச்சு. அது பார்த்தீங்கன்னா கம்பல்சரி அகாமடேஷன், தங்குற வசதி வந்து நம்ம ரயில்வேல ப்ரொவைட் பண்ணுறது கிடையாது. பட் ஒரு சில யூனியன்களில் வந்து எங்களோட யூனியன் ரூமை வந்து நீங்கள் எடுத்து தாராளமாக தங்கலாம் அப்படின்னு ஒரு சில யூனியன்கள் வந்து நமக்கு பர்மிஷன் கொடுக்குறாங்க. சாப்பாடை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப விலை கம்மியான மலிவான விலையில வந்து சாப்பாடு வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணுறாங்க. எம்ப்ளாயிக்கு எப்படி சாப்பாடு வந்து ஒரு கேன்டீனில் கிடைக்குது, ஒரு ரயில்வே கேன்டீனில், அதே மாதிரியே உங்களுக்கும் ஆக்ட் அப்ரெண்டிஸ் ஆனால் உங்களுக்கும் அது கிடைக்கும். ட்ரைனிங் எப்படி இருக்கும்? ஆக்ட் அப்ரெண்டிஸ் ஆகி உள்ளே நீங்கள் போனதுக்கப்புறம் உங்களோட ட்ரைனிங் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து டைமிங் வந்து அந்த ஷெட்டோட டைமிங் என்னவோ அதுதான். நைட் டியூட்டி அப்படிங்கிறது உங்களுக்கு கிடையவே கிடையாது. ஒன்லி ஜென்ரல் மட்டும்தான் இருக்கும். எயிட் தேர்ட்டி டு ஃபைவ் இதுதான் டைமிங். ஒரு சில பக்கம் வேரியேஷன் ஆகும், nine o'clock eight o'clock அந்த மாதிரி வேரியேஷன் ஆகும். அந்தந்த ஷெட்டை பொறுத்து அது உங்களுக்கு மாறும். உங்களுக்கு நீங்கள் எந்த டெப்போவில் இருக்கீங்களோ அந்த டெப்போவில் ஆக்ட் அப்ரெண்டிஸ்க்குன்னு ஒரு எஸ்எஸ்சியை நாமினேட் பண்ணுவாங்க. அந்த எஸ்எஸ்சி உங்களை அந்த ஒன் இயரோ இல்லை டூ இயரோ ஆக்ட் அப்ரெண்டிஸ் பண்ணுறவங்கள அவங்க வழி நடத்தி போவாங்க. அவங்க வந்து உங்களோட சப்ஜெக்ட் ஓரியன்டாக நீங்கள் ஃபிட்டர் முடிச்சிருந்தா ஃபிட்டர், வெல்டர் முடிச்சிருந்தா வெல்டர், எலக்ட்ரீஷியன் முடிச்சிருந்தா எலக்ட்ரீஷியன், இது சம்மந்தப்பட்ட எல்லா ஒர்க்ஸையும் உங்களுக்கு ட்ரைனிங்காக கொடுத்து எல்லா அனைத்தையும் வந்து வெல் ட்ரெயினராக வெளியே ட்ரெயின் ட்ரைனிங் முடித்து வெளியே அனுப்புவாங்க. அதுதான் அவங்களோட ரோல். அதே இடையில நீங்கள் வந்து நம்ம காம்படிட்டிவ் எக்ஸாம் சம்மந்தப்பட்ட எந்த கொஷின் கேட்டாலும் அவங்க உங்களுக்கு தாராளமாக சொல்லித் தருவாங்க. அதே மாதிரி காம்படிட்டிவ் எக்ஸாமுக்காக உங்களை படிக்கிறதுக்கு நேரம் ஒதுக்கி அந்த நேரத்தில் உங்களுக்கு காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. அதே மாதிரி உள்ளே இருக்க எம்ப்ளாயிஸ் கூட உங்களுக்கு நீங்கள் இந்த புக்கை படிங்க, இந்த புக்கை படித்தா வரலாம், இந்த மாதிரி புக்கை படிக்கலாம் அப்படிங்கிற ஒரு அவேர்னஸை உங்களுக்கு நிறையவே கொடுக்கறதுக்கான ஆட்கள் உள்ளே இருக்காங்க. ஈவன் எங்களுக்கும் அது மாதிரி நடந்துச்சு. அடுத்தது நீங்கள் act apprentice one year or two year உங்களோட அப்ரெண்டிஸ் பீரியட் வந்து நீங்கள் முடிச்சிருவீங்க. முடிச்சதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து, ரயில்வே கிடையாது, சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து ஆக்ட் அப்ரெண்டிஸ் முடித்தவங்களுக்கு என்ஏசி நேஷ்னல் அப்ரெண்டிஸ் கம்ப்ளீட் பண்ணிட்டோம் அப்படிங்கிறதுக்கு ஒரு சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. அதுக்காக உங்களுக்கு ப்ராக்டிக்கல் மற்றும் ரிட்டன் எக்ஸாம் ரெண்டுமே இருக்கும். ப்ராக்டிக்கலில் எக்ஸ்ஐடியை பொறுத்த வரைக்கும் உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். எலக்ட்ரிக் எலக்ட்ரீஷியன்னா உங்களுக்கு எலக்ட்ரீஷியனுக்கு எப்படி பண்ணுவீங்க, ஒரு ஃபிட்டர்னா ஃபிட்டருக்கு எப்படி ஜாப் பண்ணுவீங்க, ஒரு வெல்டர்னா வெல்டிங் எப்படி ப்ராக்டிக்கல் பண்ணுவீங்க, இதெல்லாமே பண்ணணும். அதே மாதிரி ப்ரெஷருக்கும் அதே தான் இருக்கும். பட் உங்களுக்கு வந்து நீங்கள் ரயில்வேல உள்ளே இருக்கும்போது உங்களுக்கு அது சம்மந்தப்பட்ட எல்லாமே சொல்லி கொடுத்துருவாங்க. அடுத்தது ஒரு ரிட்டன் எக்ஸாம் இருக்கும். அந்த ரிட்டன் எக்ஸாமும் நீங்கள் நல்லபடியாக முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு நேஷ்னல் அப்ரண்டிஸ் சர்டிஃபிகேட் என்ஏசின்னு ஒன்று வரும். அந்த என்ஏசி வந்தக்கப்புறம் வரக்கூடிய லெவல் ஒன் எக்ஸாம் எழுதி சக்ஸஸ்ஃபுல்லாக நீங்கள் உள்ளே வரலாம்.